திருநீலநக்க நாயனார் என்பவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். அவரது வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கிய நிகழ்வு என்னவென்றால், ஒரு திருவாதிரை தினத்தன்று அவர் தம் மனைவியுடன் அயவந்திநாதர் கோயிலுக்குச் சென்றார். அங்கு சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து கொண்டிருந்த போது ஒரு சிலந்தி சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. அதைக் கண்ட நாயனாரின் மனைவி அச்சிலந்தியை ஊதி விடுவதற்காக வாயால் ஊதினார். இதைக் கண்ட திருநீலநக்க நாயனார் தன் மனைவி சிவலிங்கத்தின் மீது எச்சில் படும்படி ஊதியது குற்றம் என்று கோபித்துக் கொண்டார். மேலும் அவளை அங்கேயே விட்டுவிட்டு வீடு திரும்பினார். அன்று இரவு நாயனாரின் கனவில் தோன்றிய சிவபெருமான், உன் மனைவி ஊதிய இடத்தைத் தவிர மற்ற எல்லா இடங்களிலும் சிலந்தி வலை பின்னியிருப்பதைப் பார் என்று கூறினார். இதைக் கண்டு திடுக்கிட்ட நாயனார் தன் தவறை உணர்ந்து வருந்தினார். மறுநாள் கோயிலுக்குச் சென்று மனைவியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவளை மீண்டும் தன்னுடன் அழைத்துச் சென்றார். அதன் பிறகு அவர்கள் இருவரும் முன்பை விட அதிக பக்தியுடன் சிவபெருமானை வழிபட்டு வந்தனர். இது போன்ற வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.